முதல் டிப்ஸு ஃபேஸ் வாஷ். எப்படி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், எந்த பொருட்களை பயன்படுத்தி ஃபேஸ் வாஷ் பண்ணலான்ட்டு. ரெண்டாவது ஃபேஸ் பேக். ஃபேஸ் பேக்குன்னா அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளிச்சிருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூணாவது விஷயம் என்ன உணவு முறைகள். இந்த மூணையும் செயல்படுத்தினா வாழ்க்கையில் நமக்கு ஒரு நாலாயிரம் நோய் நமக்கு வராமல் இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த மூணு பொருட்களை பயன்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோவாக இருக்கும். பிம்பிள்ஸ், அதாவது முகப்பருக்கள் வந்தாலும் ஒரு கரும்புள்ளிகள் ஏதாவது ஒரு லேயர்ஸ் ஃபார்ம் ஆனாலும் நம்ம ஸ்கின் சூப்பராக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். எல்லாருமே உங்களை கேட்பாங்க, என்னங்க பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பல ஆயிரங்கள் செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த ரெண்டை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட்டு ஏழு நாளில் உங்களோட ம முகம் பார்த்திங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். சயின்டிஃபிக்காக பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கும் இது நல்லது, எந்த சைட் எஃபெக்ட்டும் கொடுக்காது. எந்த டிசீஸ் எந்த நோய் இருக்கிறவங்க எல்லா வயசில் இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். எனக்கு அல்சர் இருக்குது சார், சுகர் இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொன்னாலும் சரி, ஹார்ட்டில் இஷ்யூ இருக்குன்னாலும் சரி, எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணாது. தாராளமாக மூணு வேளையும் நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா ராஜ உறுப்புகள் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும், ரொம்ப சந்தோஷப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகும், வாழ்நாள் முழுவதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. இந்த தலைப்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அதாவது எல்லாருக்குமே ஆசைங்க, நம்ம முகம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கணும், உடல் நல்லா பொலிவாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதை விட அடிஷ்னலாக நீண்ட ஆயுட்காலம் நம்ம இருக்கணும், அப்படியே நோய் வந்தாலும் அந்த எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த அஞ்சு விஷயங்களையும் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் செயல்படுத்தினா நலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய டிப்ஸ். மூணு வகையான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். முதல் டிப்ஸு ஃபேஸ் வாஷ். எப்படி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், எந்த பொருட்களை பயன்படுத்தி ஃபேஸ் வாஷ் பண்ணலான்ட்டு. ரெண்டாவது ஃபேஸ் பேக். ஃபேஸ் பேக்குன்னா அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளிச்சிருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூணாவது விஷயம் என்ன உணவு முறைகள். இந்த மூணையும் செயல்படுத்தினா வாழ்க்கையில் நமக்கு ஒரு நாலாயிரம் நோய் நமக்கு வராமல் இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல ஃபேஸ் வாஷ். ஃபேஸ் வாஷ்னாங்க வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள் கடலை மாவு, கிராம் ஃப்ளோர். இந்த கடலை மாவை யூஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணால் போதும். ஆர்ஓ வாட்டர் வேண்டாங்க, போர் வாட்ரு, கிணத்து தண்ணியாக இருந்தால் ரொம்ப நலமாக இருக்கும். இல்லையா நமக்கு ரோஸ் வாட்டர் கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில், ஜஸ்ட்டு பயன்படுத்திக்கங்க. ரோஸ் வாட்டரில் என்ன அட்வான்டேஜ்னாங்க, நமக்கு ஆன்டி ஏஜிங், அதாவது நல்ல ஒரு இளமையாக நமக்கு காட்டும், அந்த ஸ்கின்னில் இருக்கிற சுருக்கங்களை கம்மி பண்ணும். தாராளமாக நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இன்னும் சொல்லப்போனால் சில ஒரு சிலருக்கெல்லாம் வெயிலில் போகும்பொழுது பார்த்திங்கன்னா அங்கங்கே பேட்ச் பேட்சாக ரெட் கலர் ஆகும். அந்த பேட்சஸை ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வராது.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கங்க. தண்ணி ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணுறதா இருந்தால் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தன்னை நல்ல ஒரு லிக்விட் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை செய்யுங்க. காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு செவன் டேஸ் கண்டினியூஸ் செஞ்சு பாருங்கள். நம்மளோட முகம் பார்த்திங்கன்னா நல்லா பொலிவாக தெளிவாக இருக்கும். இன்னொரு அட்வான்டேஜுங்க, இந்த கடலை மாவானது நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப பளபளன்னு வச்சுருக்கோம், க்ளோவிங்காக வச்சுருக்கோம், ரொம்ப சாஃப்டாக வச்சுருக்கோம். பிம்பிள்ஸ் முகப்பருன்னு சொல்லுவாங்க, அதை வரக்கூடிய பாக்டீரியாவை கில் பண்ணிடும். ஓகேங்களா? சிறப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு நம்ம ஆயில் ஃபேஸ் இருக்கும். அந்த ஆயில் ஃபேஸை வந்து ரீஅலைன்மெண்ட் பண்ணும். எவ்வளோ ஆயில் நமக்கு இருக்கணும், எவ்வளோ ஆயில் வேண்டாங்கிறத ரீஅலைன்மெண்ட் பண்ணும். முக்கியமாக நம்ம உடம்புலேருந்து ஒரு வாசனை வரும். சிறப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஏழு நாள் பயன்படுத்துங்க. ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறேங்க. அடிக்கடி நான் வெயிலில் போக வேண்டிய வேலை, மார்க்கெட்டிங் வேலை நிறையா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னீங்கன்னா, லெமன் ஒரு கால் லெமனை பிழிஞ்சு விட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மூணு பொருட்களை பயன்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோவாக இருக்கும். பிம்பிள்ஸ் அதாவது முகப்பருக்கள் வந்தாலும் ஒரு கரும்புள்ளிகள் ஏதாவது ஒரு லேயர்ஸ் ஃபார்ம் ஆனாலும் நம்ம ஸ்கின் சூப்பராக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். எல்லாருமே உங்களை கேட்பாங்க, என்னங்க பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பல ஆயிரங்கள் செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போதும், நம்ம வாழ்க்கையில் நம்ம முகத்தை ரொம்ப பளிச்சுன்னு வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபேஸ் பேக். ஃபேஸ் பேக்குன்னா என்னென்னாங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்கிறீங்க, இல்லை மற்ற நாள் ஏதோ ஈவினிங் டைம் ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா ஜஸ்ட் அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதே கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேர்டு, தயிர் யூஸ் பண்ணுங்கள். தயிர் எப்படி யூஸ் பண்ணணுன்னாங்க, ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். அப்படியே நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் ஜஸ்ட் ஒரு டைட் பண்ணி வச்சுருங்க. அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு பிழிஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து அதை வந்து அந்த பேஸ்ட் நமக்கு பேஸ்ட் ஷேப்பில் வரத்துக்கும் அந்த கடலை மாவோட ஆட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அந்த கன்சிஸ்டன்சி வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா லைட்டாக நீங்கள் அந்த ரோஸ் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. கேர்டு எதுக்காக நான் யூஸ் பண்ணுற சொன்னாங்க, தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ப்ளீச்சிங் ஏஜென்ட். ப்ளீச்சிங் ஏஜென்ட்டுன்னா நம்ம சர்ஃபேஸை ரொம்ப க்ளீன் பண்ணி வைக்கும். டஸ்ட் இருந்தாலும் அந்த இன்டெப்த்து அந்த நாசில் இருக்கிற டஸ்ட்டையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடணும். நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக செயல்படுங்க. அதே மாதிரி அந்த பிம்பிள்ஸ் வரக்கூடிய செல்லு ஏதாவது இருந்ததுன்னா அதையெல்லாம் வந்து அழிச்சிடும். அதனால் தாராளமாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இது என்ன பண்ணுறீங்கன்னா ஈவினிங் டைம் ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி போட்டுக்கிறீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்களே வந்து வாஷ் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த ரெண்டு வழிகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா காஸ்ட் ஒன்றுமே செலவில்லைங்க. இதுக்காக நீங்கள் க்ரீம் வாங்கணும், டாக்டரை பார்க்கணும், நிறைய இன்றைக்கெல்லாம் நிறைய க்ரீம்ஸ் ஆயிரக்கணக்காக கொடுத்து செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த ரெண்டை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட்டு ஏழு நாளில் உங்களோட ம முகம் பார்த்திங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். சயின்டிஃபிக்காக பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கும் இது நல்லது, எந்த சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. எந்த டிசீஸ், எந்த நோய் இருக்கிறவங்க, எல்லா வயசில் இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். சிறப்பாக பயன்படுத்திட்டு உங்களோட ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது விஷயம் நான் சொன்னேன், உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும், ஓகேங்களா, சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு உணவு முறைகள் சொல்கிறேன் பாருங்கள். என்ன உணவு முறைகள்னானுங்க, மிளகு அண்டு தேன், இந்த ரெண்டையும் எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்கிறேங்க. தேன் வந்து பியூர் தேனாக வாங்கிக்கிங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு மிளகு ஃபுல்லாக கொட்டிடுங்க. மிளகு வாங்கும் பொழுது நாட்டு மிளகாக வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபுல்லாக அதில் போட்டுட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ணி வச்சுட்டு இருபத்தோரு நாள் அப்படியே விட்டுருங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அந்த மிளகானது அந்த தேனில் டிப் பண்ணியே இருக்கட்டும். ஓகேங்களா? அந்த இருபத்தோரு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா காலையில், மத்தியானம், நைட்டு. காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க, மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிடுங்க, நைட்டு படுக்க போகும் பொழுது சாப்பிடுங்க. ஜஸ்ட் ஒரு மூணே மூணு மிளகு ப்ளஸ் தேனோட ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ருங்க. கடித்து ருசித்து சாப்பிடுங்க. ஓகேங்களா? இது என்ன அட்வான்டேஜ்னாங்க உங்களுக்கு தெரியும். மிளகு அப்படிங்கும் பொழுது அதுக்கு என்ன அட்வான்டேஜ்னு உங்களுக்கு தெரியும். சித்த வைத்தியத்தில் நம்ம முன்னோர்கள் சொன்னது அந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா சிவ மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான கேரக்டர் அந்த மிளகு. பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு, நம்ம சளி எடுக்கிறதுக்கு, நம்ம பெயினுக்கு, உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு, இன்னும் சொல்லப்போனால் கேன்சருக்கே டஃப் ஃபைட் கொடுக்க போகிறது இந்த மிளகு தான். ஸோ அப்படி இருக்கிற மிளகை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நம்ம ஸ்கின்னும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த மிளகும் இந்த தேனும் பயன்படுத்துறதுனால நம்ம உடம்புக்குள்ளே ராஜ உறுப்புகள்னு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும். பார்த்திங்கன்னா heart, kidney, liver, lungs, spleen, அது இல்லாமல் பிரெயினு, பார்த்திங்கன்னா ஸ்கின்னு, அதுக்கப்புறம் கால் பிளாடர், பேன்க்ரியாஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய உறுப்புக்கள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படும். ஒரு ஆயிரம் நோய்கள் உங்களுக்கு வராது. இதை நீங்கள் டெய்லி சாப்பிட்லாங்க, வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. எனக்கு அல்சர் இருக்குது சார், சுகர் இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொன்னாலும் சரி, ஹார்ட்டில் இஷ்யூ இருக்குன்னாலும் சரி, எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணாது. தாராளமாக மூணு வேளையும் நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா ராஜ உறுப்புகள் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும், ரொம்ப சந்தோஷப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகும், வாழ்நாள் முழுவதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். தேன் பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. தேன் பார்த்திங்கன்னா ஓவரால் நம்மளோட வெயிட் ரிடக்ஷன் பண்ணோம். அதே இல்லாமல் தேன் நம்ம எந்த பொருளோட கலந்து சாப்பிட்டாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட், நம்ம உடம்புக்குள்ளே எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறதுக்கு இந்த தேன் வந்து மிகவும் பயன்படுது. அது இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த சீசனல் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, வெயில் காலத்துலேருந்து குளிர்காலம், இல்லை குளிர்காலத்துலேருந்து மழை காலம், இந்த மாதிரி மாறும் பொழுது சில டிசீஸ்லாம் வரும். இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த சீசனல் பிஸ்னஸ் கட்டாயம் நம்மளை நோக்கி வராது. ஸோ இந்த ரெண்டையும் சிறப்பாக நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஜஸ்ட் நோய் இல்லாமல் நம்ம இருந்தாலே வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கலாங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. ஸோ இந்த மூணு வழிமுறைகளை சிறப்பாக செயல்படுத்துங்க. பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் தான் நான் சொல்லியிருக்கேன். ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகும், ஓகேங்களா? நம்மளை பார்த்தாலே எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. கான்ஃபிடென்ட் லெவலுக்கு நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி உணவு முறையில் நான் சொன்னது மிளகும் ப்ளஸ் தேனும் சொல்லியிருக்கேன். நீங்கள் டிப் பண்ணிவிட்டு உடனே சாப்பிடக்கூடாதுங்க. ஒரு இருபத்தோரு நாள் கழித்து காலையில், மத்தியானம், நைட்டு ஒவ்வொரு வேளைக்கும் ஒரு மூணு மிளகு ப்ளஸ் தேனோட சாப்பிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப சூப்பராக இருக்கும், மனம் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த மூணு வழிமுறைகளுக்கு காஸ்ட் ரொம்ப சீப்புங்க. நிறைய இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கெமிக்கல் கண்டென்ட் உண்டான க்ரீம்ஸ் இருக்குது, நிறைய சோப்பு இருக்குது. தயவு செய்து சோப்பு யூஸ் பண்ண வேணாம், ஷாம்பு யூஸ் பண்ண வேணாம், க்ரீம் யூஸ் பண்ண வேணாம். நான் சொல்கிற வழிமுறைகள் எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சிங்க.